கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஈரோட்டில் அந்தியூரில் இருக்கக்கூடிய விஸ்வேஸ்வராயா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். என் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 20 பஸ் வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துக்கு வந்து இந்த ஸ்கூல்ல இருந்து பஸ்ஸுகளை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பஸ் ஃபெசிலிட்டி இங்கே இருந்தாலும் நம்ம குறிப்பாக இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே இருக்க பஸ்ஸை பாருங்களேன். அசோக் லேலாண்டில் பஸ் இருக்குது, ஐச்சரில் பஸ் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா டாட்டாவோட மார்க்கோ போலோ வண்டி பார்க்க முடியுது, எஸ்எம்எல்ல பஸ் பார்க்க முடியுது. இத்தனை பிராண்டுகள்லையுமே ஒவ்வொரு பஸ்ஸுகள் வந்து குறைஞ்சது ஒரு பஸ் இல்லை ரெண்டு பஸ் வந்து நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பஸ்ஸை வந்து புதுசாக டெலிவரி எடுக்கிறாங்க. ரெண்டு பஸ்ஸுமே எஸ்எம்எல்ல இருந்து வரக்கூடிய ஒரு வண்டி தான், S7 அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி. எதுக்காக வந்து குறிப்பாக எஸ்எம்எல் வண்டிக்கு வந்து இவங்க போனாங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து சிஎன்ஜி வந்து தட்டுப்பாடு இருக்கிறது நமக்கு வந்து தெரியுது. அது போக ஈவன் பங்குகளில் போய் சிஎன்ஜி வந்து போடணும் அப்படின்னு நினச்சாலும் கூட சரியாக வந்து கிடைக்க மாட்டேங்குது, டைமுக்கு வந்து கிடைக்குது, இல்லைன்னா வந்து லைனில் ரொம்ப தூரம் நிற்க வேண்டியிருக்கு அப்படின்ற பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ வாங்கியிருக்கக்கூடிய ரெண்டு எஸ்எம்எல் பஸ்ஸுமே சிஎன்ஜியில் வந்து இந்த ஸ்கூல்ல இருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து ஒரு பயம் இல்லாமல் வந்து சிஎன்ஜியில் எஸ்எம்எல் பஸ் வந்து வாங்கினாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எனக்கும் உள்ள வந்து இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம இந்த ஸ்கூலோட டைரக்ட் ஓனர்கிட்டயே ஏன் வந்து அந்த பஸ்ஸை வந்து வாங்கினாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்கூலோட ஏஓ சார் இருக்கார். Sir hi sir, Ramesh sir கரெக்டுங்களா சார்? அது போக நம்ம கூட பொருளாளர் வெங்கடாச்சலம் சார் வந்திருக்காங்க. இப்போ குறிப்பாக வந்து எஸ்எம்எலுக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்காங்க சார்?
எஸ்எம்எல்லுடைய நோக்கம் என்னன்னாங்க, சிஎன்ஜி இருக்குது, மற்ற பிராண்டில் இருக்கு இல்லை, இல்லைன்னா எங்களை வந்து யாரும் அப்ரோச் பண்ணல.
ஆ ம் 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 ஓகே ஓகே
எங்களுக்கு வந்து எஸ்எம்எல்ல வந்து தம்பி தினேஷுங்கிறவர் வந்துங்க வந்தாருங்க.
ம் ஓகே
ஒரு தடவைக்கு ஒரு 10 தடவை வந்து எங்கள்கிட்ட வந்து சார் இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க, நீங்கள் எடுங்கனாரு.
சரி சரி சரிங்க சார். ம்
ரெண்டாவது இந்த ஈரோடு மாவட்டத்தில் யாரும் எடுக்கலை, நான் எடுத்தேன்.
ம் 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 ஓகேங்க,
என்னென்னா ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் வந்து புகையில்லாத மாசு இல்லாத வரணும்னா கேஸ் இந்த மாதிரி ஜிஎன்சி பெட்ரோல் வண்டி தான்.
கண்டிப்பாங்க சார். ஓகே.
டீசல் வந்து இன்றைக்கி 93 ரூபா, சிஎன்சி 85 ரூபா.
ம் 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 ம்
இதில் எங்களுக்கு 10-8 ரூபா வித்தியாசம் வருதுங்க.
ஓகே ஓகேங்க.
மைலேஜ் வந்து டீசலோட இது கொஞ்சம் அதிகமாக தெரியுது பார்த்தா, ஒரு கிலோமீட்டர் எனக்கு ஜாஸ்தி கிடைக்குது.
சரி சரி சரிங்க. ஓகே.
ரெண்டாவது ஏர் ப்ளூ ஆயில், அது பொல்யூஷனுக்காக BS6க்கெலாம் வர லைலாண்டோ ஈச்சர் மற்ற கம்பெனிலாம் ஏர் ப்ளூ ஆயில், இதுக்கு ஏர் ப்ளூ ஆயில் தேவையில்லை, அதில் ஒரு மீதி ஆகுதுங்க.
ஆ ஆ ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்க.
டோட்டல் பார்க்கும்போது ஒரு மாதம் ஒரு வண்டிக்கு எனக்கு டீசலுக்கு இதுக்கு 10,000 ரூபா மீதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அதனால் இதை நான் விரும்பினேங்க.
சரிங்க சார். சார் இப்போ வந்து சமீப காலமாக வந்து சிஎன்ஜி வண்டிகள் வந்தாலும் நிறைய பேர் வந்து பயப்படுறாங்கங்க சார். ஏன்னா சிஎன்ஜி வந்து அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னு பயப்படுறாங்க, இல்லைன்னா பங்க்கில் ரொம்ப தூரம் வந்து லைனில் நிற்க வேண்டியிருக்கு அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ நீங்கள் எப்படி பயப்படாமல் இப்போ ரெண்டு வண்டி வந்து சிஎன்ஜி வண்டி என்னால் பார்க்க முடியுது, இன்றைக்கி டெலிவரி எடுக்கிறீங்க, எப்படி வந்து பயப்படாமல் சிஎன்ஜி எடுத்தீங்க?
நான் 2 வண்டி எடுக்கலைங்க, 4 வண்டி எடுக்கிறேன்.
ஓகே அப்படி ஓகே ஓகே.
எப்படிங்க 4 வண்டி எடுக்க? ஏன்னா ஏன் சிஎன்ஜி வந்து எனக்கு ஆப்போசிட்லேயே ஒரு பங்கு இருக்குங்க.
ம் ம் ம்
ரெண்டாவது நியர் ஒரு 3 கிலோமீட்டர் ஒரு பங்கு இருக்குது.
ஓகே.
அடுத்து அந்தியூருக்குள்ள ஒரு பங்கு இருக்குது.
சரி சரி சரிங்க சார்.
ஃபியூச்சரில் வந்து எல்லா பங்குக்குமே சிஎன்சி போடுவாங்க, போட்டுருவாங்க.
ம் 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 கண்டிப்பாங்க சார்.
அது கவர்மெண்ட் அதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
ஓகே.
இது வந்து சிஎன்ஜி வந்து தைரியமாக எடுத்ததுக்கு காரணம், நான் லாரி 1982லேருந்து வச்சுட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அதாவது மோட்டாருடைய இது எல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும், மெக்கானிக்கல் தெரியும், டிரைவர் எல்லா வண்டியும் நான் வண்டி ஓட்டுவேன்.
சரி சரி சரிங்க. ம்.
மெக்கானிக்கல் வேலை ஒரு 70% 80% தெரியும்.
ஓகே.
இது ஜிஎன்சி வந்து பெரிய வேலை இல்லைங்க, அதில் வேலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே.
அதனால வந்து நான் லைக் பண்ணியிருக்கிறேங்க. எல்லாம் எடுக்கிறது பயந்துக்கிறேன்னா எதையும் சமாளிக்கணுங்க, சமாளிக்காமல் வேணும்ல.
சரி சரி சரிங்க. கரெக்டாக தாங்க. <laughs>
மோட்டார் வந்து புதுசாக ஒரு கம்பெனிக்கார தயாரிக்கிறானா அது மோசமாக இருக்காதுல்ல.
ஆ ஆ ஆ. கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக.
ட்ரெயிலுக்காக விடலை, ஏற்கனவே வண்டி வந்துருச்சு, 1 இயருக்கு முன்னாடியே வந்ததுனால இங்கே இருக்கிறதையும் பயந்துட்டாங்க.
சரி சரி சரிங்க சார்.
நான் தைரியமாக எடுத்தேன்.
ம் ம் ம்.
இன்னும் ஃபர்தராக நான் 2 வண்டி எடுக்க போகிறேங்க.
சார் கண்டிப்பாங்க சார், வாழ்த்துக்கள் சார். ஸோ பார்க்குறவங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கீங்க எங்களோட வியூவர்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir.
அதுக்கோசரம்.
Sir thank you so much sir.
Thank you sir, thank you.
So guys, இன்றைக்கி வந்து இவங்க வந்து நமக்கு எதனால் வந்து இந்த வண்டியை சூஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கிளியரான அவங்களோட வியூ வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ நம்ம வந்து சிஎன்ஜிக்கு வந்து போகலாமா அப்படின்ற ஒரு விழிப்புணர்வையும் இது ஏற்படுத்துகிற வகையில் இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. காய்ஸ், லாஸ்ட்டாக வந்து நம்ம எஸ்எம்எல்ல இருந்து ஹீரோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய 10 மீட்டர் பஸ்ஸு வந்து நான் காட்டியிருந்தேன். அந்த அதே செக்மெண்ட்டில் வரக்கூடிய இன்னொரு பஸ்ஸு, பட் வந்து வீல் பேஸ் வந்து கொஞ்சம் கம்மி. இதோட வீல் பேஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட 4240 mm அப்படின்ற வீல் பேஸில் வருது. அதாவது 4.2 மீட்டர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம் வீல் பேஸ். இந்த செக்மெண்ட்டில் ஒரு வண்டியை வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வண்டி வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வண்டியை வந்து S7 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் வந்து எஸ்எம்எல்ல வரக்கூடிய ஒரு ஸ்கூல் பஸ் தான். பட் வந்து இது வேறு என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றதும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது எல்லோ கலர் பார்த்தோன்னா ஸ்கூல் பஸ் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஸ்டாஃப் பஸ்ஸாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரைவேட் டியூட்டிக்கும் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் இந்த பஸ்ஸை. ஸோ இந்த பஸ்ஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாமா? அதுக்கு முதல்ல வண்டியோட ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு வைடான விண்ட்ஷீல்டு வந்து கிடைக்குது. அதில் வந்து வேக கட்டுப்பாடு கருவி வந்து பொருத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. 40 கிலோமீட்டர் வந்து டாப் ஸ்பீடாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 வைப்பர் வாஷர் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது போக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிராப் ஹேண்டில் வந்து இருக்குது. அது போக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபுட் ஸ்டெப்பும் வந்து இந்த இடத்துல இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உள்ள ரேடியேட்டர் வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ரேடியேட்டர்லாம் உள்ளே வந்து அந்த சைடு வருது. ஹாலஜனில் தான் வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக டேர்ன் சிக்னல்ஸ் வந்து இந்த சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபாக் லாம்ப்ஸ் வந்து இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தா ஹீரோய் பஸ்ஸில் வந்து ஃபாக் லாம்ப்ஸ் இருந்தது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். S7 அப்படின்ற பேர் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அது போக அப்படியே சைடில் வந்தீங்க அப்படின்னா நல்ல ரியர் வியூ மிரர் வந்து சைடில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகி வெளியே இருக்க மாதிரி ரியர் வியூ மிரர் வந்து சைடு மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சைடு டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 8.25க்கு 16 லைட் ட்ராக் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு டியூப் டயர் தான் வந்து இதில் வருது. ஸோ அதில் நம்ம பார்த்தது டியூப்லெஸ் டயரு. இந்த வண்டியில் டியூப் டயர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து நல்ல லோவஸ்டான ஃபுட் ஸ்டெப் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு லிட்டு வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்பேர் வீலுக்கான லிட்டு வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பள்ளி வாகனம் இந்த ஸ்டிக்கரிங்கெல்லாம் வந்து பார்க்க முடியும். நேமிங் வந்து போட்டிருக்கு. சைடில் எல்லாமே வந்து உங்களுக்கு டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்துருச்சு. பின்னாடியும் வந்து பின்னாடி வந்து 4 டயர் இருக்குது. ஸோ இது வந்து மொத்தமாக 6 வீல் வண்டி. முன்னாடி 2 வீல், பின்னாடி வந்து 4 வீல் இருக்க மாதிரி ரியர் ஆக்சல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வேக்யூம் அசிஸ்டட் பிரேக்கிங் தான் வந்து வருது. ஏர் பிரேக்கிங் சிஸ்டம் தான் வருது. பின்னாடியும் வந்து உங்களுக்கு பேரபோலிக்கில் தான் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் வருது. முன்னாடி பின்னாடி எல்லாமே லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன். இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது, லிட்டு. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு சிஎன்ஜியோட டேங்க் வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இண்டிகேட்டரு நேமிங் வந்து பார்க்க முடியும். அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இந்த இடத்துல இதுதான் வந்து வண்டியோட பின்னாடி வியூ. மேலே வந்து உங்களுக்கு பிரேக் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக மேலே உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் வந்து மேலே இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் பஸ்ஸு, SML அப்படின்ற பேஜிங்கு, ஹேண்டிலு எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. பின்னாடி வரக்கூடிய பிரேக் லைட்டு, அது போக டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. This bus is powered by CNG. கம்ப்ளீட்டாக வந்து சிஎன்ஜியில் மட்டும் ஓடக்கூடிய ஒரு வண்டியாக தான் இருக்குது. ஈவன் இதில் வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபியூவலாக வந்து பெட்ரோல் கூட இல்லை. கம்ப்ளீட்டாக வந்து 72 kg பிடிக்கிற மாதிரி கொள்ளளவு கொண்ட சிலிண்டர்ஸ் மட்டும் தான் அதில் கொடுத்துருக்காங்க. சிஎன்ஜி மட்டும் தான் இதில் வந்து போட முடியும். ஸோ நம்ம ஹீரோய் பஸ்ஸில் பார்த்த மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு அந்த வாட்டர் டேங்க் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துலையே அந்த N2 case fill பண்ணுற இடமும் இதில் இருக்குது. இதில் போட்டிருக்கு பாருங்கள் நைட்ரஜன் சிலிண்டர் அப்படின்னு. இதில் வந்து N2 case வந்து ஃபில் ஆகிருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி தான் உள்ளே வந்து இன்கேஸ் ஃபயர் வந்து டிடெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா டிரைவர் வந்து மேனுவலாக வந்து ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உள்ளே வந்து இந்த N2 case water வந்து ப்ரெஷராக அடித்து அந்த ஃபயர் அப்படின்றத கம்ப்ளீட்டாக சப்ரஸ் பண்ணி விட்டுரும். அதுக்கான சிஸ்டம் தான் இது. இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணும்போது ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நுமாட்டிக் சிலிண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஈஸியாக வந்து நம்மளால் ஓப்பன் பண்ணிட முடியுது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்ப்ளீட்டாக டேப் எல்லாமே ரிஃப்ளெக்டர் டேப் எல்லாமே வந்துருச்சு. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி டர்போன் போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஈவன் இது வந்து சிஎன்ஜி வண்டியாக இருந்தாலும் இதில் டர்போ வந்து இருக்குது. இன்ஜின் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒன் பை ஒன் வந்து நம்ம பார்க்கலாம். அது போக அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு லிட்டு வந்து இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த லிட்டை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலும் இங்கேயும் வந்து ஒரு சிஎன்ஜி டேங்க் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இங்கே இருக்க லிட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலும் இங்கேயும் வந்து உங்களுக்கு சிஎன்ஜி டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குது அப்படின்றதும் இந்த இடத்துல வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த சிஎன்ஜி நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா இங்கே ஜஸ்ட்டு வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து பிடிச்சி நம்ம திருப்பணும்னா இது நமக்கு கையோட வந்து ஓப்பன் ஆகி வரும்.
பார்த்தீங்களா, இந்த இதை வந்து எடுத்துகிட்டு தான் நம்ம இதில் சிஎன்ஜி அப்படின்றத நம்ம வந்து போடணும். போட்டுட்டு இதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். இந்த இடத்துல வந்து இங்கே ஒன்று, அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் லிட் இருக்கிறது தெரியும். இதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு சிலிண்டர் வந்து இருக்குது. ஸோ அப்போ பார்க்கும்போது பின்னாடி அந்த சைடு வந்து 2, இந்த சைடு 2, இங்கே 2, மொத்தமாக 6 சிலிண்டர் வந்து இதில் இருக்குது. ஒவ்வொரு சிலிண்டரும் 12 கேஜி வந்து பிடிக்குது. ஸோ அப்படி பார்த்தா அந்த சைடு 24, 48, 72 கேஜி வந்து சிஎன்ஜி பிடிக்கிறதுக்கான கொள்ளளவு சிலிண்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பட் ப்ரெஷர்லாம் பொறுத்து கிட்டத்தட்ட 60 கேஜி அப்படின்றது சாலிடாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து டேட் ஆஃப் இன்ஸ்டாலேஷன் வந்து எப்போ, அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து எப்போ வந்து செக் பண்ணியிருக்கு அப்படின்றது, அது போக யார் வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கா, SML Isuzu limited அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஃபுல்லாக இந்த கேஸ் சிலிண்டரோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ரீசெக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது போக இங்கே இருக்க டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினுக்கான ஏர் இன்டேக் வெண்ட்டு அந்த ஃபில்டர் வந்து இருக்க பொசிஷன் இதுதான். இதை ஓப்பன் பண்ணி தான் ஃபில்டரை வந்து ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ண முடியும் நம்மளால். அதுக்கான டோரும் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு இண்டிகேட்டரு, இது வந்து டிரைவர் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கான டோர் வந்து இந்த இடத்துல இருக்கா. கீழே வந்து உங்களுக்கு ஃபுட் ஸ்டெப் இருக்குது, அதில் ஈஸியாக காலை வச்சு இங்கே ஒரு ஹேண்டில் இருக்குது. அது போக இந்த இடத்துல வந்து நம்ம இந்த ரயில் விண்டோ ரயிலை பிடிச்சி நம்ம வந்து ஜஸ்ட்டு உள்ளே ஏறிக்கலாம். உள்ளே ஏறிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டீரிங் வீலை பிடிச்சி நம்ம ஏறி இப்படி உள்ளே உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது. இப்படி தான் வந்து இன்க்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நார்மலாக உங்களுக்கு hand brake, air brake system தான் கம்ப்ளீட்டாக ஏரில் தான் வந்து பிரேக் ஆகி நிற்கிது. அது போக இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இருக்கிற ப்ரைமரி பேட்டரியை வந்து கட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இந்த ஜஸ்ட்டு இந்த பட்டனை வந்து சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இதை இழுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்டரி லைன் வந்து கட் ஆஃப் ஆகிடும். இல்லை மறுபடியும் லைனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா லைனுக்கு கொண்டு வந்துடலாம். இந்த டிரைவர் சீட்டில் முன்னாடி இருக்கக்கூடிய டேஷ்போர்டோட வியூ வந்து இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி சுவிட்ச் இருக்குது, ஃபுட் ஸ்டெப்புக்கான லைட் வந்து இதில் இருக்குது, ஃபேனுக்கான லைட் வந்து இதில் இருக்குது, டிரைவர் லைட் கொடுத்துருக்காங்க, ரூஃப் லைட்ஸ் வந்து அதுக்கான சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்லைட்டை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அதுக்கான ரோலர் இருக்குது, 2 டம்மி போர்ட் வந்து இதில் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹீரோ பஸ்ஸில் பார்க்கும்போது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் நல்லா ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் ஃபேஸிங்காக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கீயை போட்டு பார்ப்போம். நான் ஜஸ்ட்டு போட்டு கீயை வந்து ஆன் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து SML அப்படின்னு சொல்லிட்டு சின்ன MID ஸ்க்ரீனில் வந்து தெரியுது, வெல்கம்னு தெரியுது. எல்லா பக்கமும் வந்து உங்களுக்கு அந்த நான் ரிட்டன் வால்வ்ஸ் எல்லாம் வந்து எனேபிள் ஆகிறது நமக்கு தெரியுது. அங்கங்கே கிச்சு கிச்சு கிச்சுக்குன்னு சவுண்டு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த RPM metre பார்த்தீங்கன்னா அனலாகில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர் இதில் பார்த்துக்க முடியும். ஃபியூவல் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வந்து போகுது அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து ஸ்பீட் கட்டுப்பாட்டு கருவி வந்து பொருத்தி இருக்கிறதுனால 40 கிலோமீட்டர் பர் அவர் தான் வந்து அதிகபட்ச வேகமாகவே இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையா வார்னிங் சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஃபாக் லாம்ப்ஸ்க்கு, அது போக இன்ஜின் டெம்பரேச்சரு, இண்டிகேட்டர்ஸ்க்கான அந்த லைட்ஸு, இண்டிகேஷன்ஸு, ஹெட்லைட்கான இண்டிகேஷன்ஸு, இந்த மாதிரி இன்ஜின் செக்கு, இந்த மாதிரி நிறையா இதில் வந்து உங்களுக்கு இண்டிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் வந்திருக்கு. ஈவன் வந்து ஃபியூவல் லெவல் கம்மியாக இருக்கிறதா இருக்கட்டும், ABS வந்து எனேபிள் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றது, அது போக பார்க்கிங் பிரேக் வந்து போட்டிருக்கா இல்லையா அப்படின்றது எல்லா இண்டிகேஷன்ஸுமே இதில் காட்டுது. சிஎன்ஜியோட இண்டிகேஷன் இந்த இடத்துல காட்டுது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா இண்டிகேஷன்ஸும் இதில் காட்டிடுது. அதே மாதிரி இதில் வந்து ஃபயர் சென்சிங், அது போக வந்து ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து மேனுவலாக தான் டிரைவர் வந்து பட்டன் அமுக்கணும் அப்படின்றத நான் பின்னாடி வச்சு ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தேன். இதுதான் வந்து அந்த இடத்துக்கான ஒரு கண்ட்ரோல் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். ஒன்ஸ் வந்து உள்ளே வந்து ஃபயர் இருக்குது அப்படின்றத சென்ஸ் ஆகி அந்த உள்ளே வந்து அலாரம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இதில் வந்து பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ற பட்சத்தில் உள்ளே வந்து இந்த N2வும் அது போக ஹை ப்ரெஷர் வாட்டரும் வந்து மிக்ஸ் ஆகி உள்ளே த்ரோ ஆகிடும். த்ரோ ஆகி வாட்டரை வந்து அந்த ஃபயரை வந்து கம்ப்ளீட்டாக சப்ரஸ் பண்ணிடும். அதுக்கான ஒரு சிஸ்டம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக இது வந்து மொபைல் சார்ஜிங் பண்ணுறதுக்கான போர்ட்டு. இதில் கம்ப்ளீட்டாக 1 ஆம்ஸு, அது போக 2.1 ஆம்ஸுக்கு வந்து 2 USB board வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வழியாக உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கலாம். அது போக இது வந்து ஒரு டம்மி மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வண்டி வாங்கினதுக்கப்புறம் இவங்க வந்து உள்ளே ஃபுல்லாக அந்த ரியர் வியூ கேமரா, அது போக இன்டீரியர் கேமரா எல்லாமே இவங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஜி சோனிக்கோட ஒரு இது வந்து டிஸ்பிளே வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும் பார்த்தீங்களா? இது வந்து அந்த இடத்துல இருக்குது பாருங்கள் கேமரா. இது உள்ளே இருக்கக்கூடிய வியூ. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ரியர் வியூ கேமரா எல்லாமே வந்து இதில் இருக்கும். கம்ப்ளீட்டாக இது வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கான சிஸ்டம் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக வண்டி வாங்கினதுக்கப்புறம் வந்து இவங்க போட்டிருக்காங்க. இந்த ஸ்டீரிங் வீல் பார்த்திங்க அப்படின்னா SML அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமிங்கோட இந்த ஸ்டீரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் தான் வருது. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வைப்பர் கண்ட்ரோலு, அதே மாதிரி ஹசார் லைட்கான சுவிட்ச் எல்லாமே வந்து இந்த சின்ன லிவரில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ்க்கு, ஹெட்லைட்ஸ்க்கு, ஃபாக் லாம்ப்ஸ்க்கு, அது எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு அந்த பார்க்கிங் லைட்டுக்கு இது எல்லாத்துக்கும் வந்து ரைட் சைடில் இந்த லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி கியர் பார்த்திங்க அப்படின்னா 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி கியர் வந்து கியர் லிவர் கொடுத்துருக்காங்க. இது யூஸ்வலாக காரில் இருக்க மாதிரி ரிவர்ஸ் வந்து இப்படி பின்னாடி போகிற மாதிரி இருக்குது. இது ஏன் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஹீரோய் பஸ்ஸில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் கியர் இருக்க இடத்துல வந்து ரிவர்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து நார்மலாக இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பஸ்ஸில் தான் அந்த மாதிரி மாறி இருந்தது. இந்த டிரைவர் சீட்டை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். இந்த லிவரை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்மளால் மூவ் பண்ணிக்க முடியும். அது போக இதுலேயும் வந்து ரிக்ளைனிங் வந்து இருக்குது. நல்ல ஒரு ரிக்ளைனிங் வந்து பண்ணிக்க முடியும். இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிக்ளைனிங் இருக்குது பார்த்தீங்களா? டிரைவர் வந்து இன்கேஸ் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு சின்ன சீட் வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க உட்காரதுக்கு கரெக்டாக வந்திருக்கும். இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு லாக்கபுள் க்ளவ் பாக்ஸ் வந்து ஒன்று வருது. அது போக இது வந்து ஒரு ஃபியூஸ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஏதாச்சும் வந்து ஃபியூஸ் போச்சு அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி எது போயிருக்கோ அதை வந்து ஈஸியாக வந்து நம்மளால் செக் பண்ணி மாற்றிக்க முடியும். ரொம்ப ஈஸியாக வந்து கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து நம்ம பார்த்ததெல்லாம் சும்மா எக்ஸ்டீரியர் வந்து பார்த்துருந்தோம். ஆனால் இந்த SML Isuzu அப்படின்ற பிராண்டில் வரக்கூடிய இன்ஜின் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல். நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இன்கேஸ் அது பார்க்காதவங்களுக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன். இசுசுவோட இன்ஜின் வந்து நல்ல ரிலையபிளான ஒரு இன்ஜின். அதே மாதிரி இதோட NVHன்னு சொல்லக்கூடிய நாய்ஸு, வைப்ரேஷன், ஹார்ஷ்னஸ் இது வந்து ரொம்பவே கம்ப்ளீட்டாக கம்மியாக இருக்கும், ரிலையபிளாக. அதே மாதிரி ரொம்ப ரிஃபைன்மெண்ட் வந்து நல்லா இருக்கும், வைப்ரேஷன்ஸ் அப்படின்றது கம்மியாக இருக்கும். ஈவன் இது CNG அப்படிங்கும்போது இதோட ஸ்மூத்னஸ் வந்து வண்டி ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும், அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் வந்து இருக்கும் இதில். இப்போ இதுதான் வந்து அந்த இன்ஜினுக்கான பே, ஓகேவா? இதில் வந்து ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை இந்த பேவை வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு சேர் இருக்குது, அதனால ஃபுல்லாக எனக்கு காட்ட முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த பே. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிலிண்டர் CNG engine தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3455 cc engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 3.5 லிட்டர் இன்ஜின். இது வந்து அதிகபட்சமாக ஒரு 75 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 310 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட இன்ஜின் தான் இது. ரேடியேட்டர் வந்து அந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இன்ஜினுக்கு தேவையான ஏர் வெண்ட் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரைட் சைடில் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. நான் அதை கூட டோரை ஓப்பன் பண்ணி காட்டியிருந்தேன். அப்புறம் அதுக்கு தேவையான கூலண்ட் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அது போக உங்களுக்கு பவர் ஸ்டீரிங்கோட ஃப்ளூயிடு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே இந்த இடத்துல வந்து கவர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இதில் பார்த்திங்க அப்படின்னா பவர் டிடக்ஷன், அதாவது ஃபயர் டிடக்ஷன் அண்ட் சப்ரஸிங் சிஸ்டம்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டியூபிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன பண்ணும் அப்படின்னா இங்கே உள்ள இன்ஜின் ஏரியாவில் வந்து ஒரு வேளை அப்நார்மலாக ஏதாச்சும் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகுது அப்படிங்கும்போது இது வந்து கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட்டிக் தான். இதுவே சென்ஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அப்படியே வந்து இதுக்கு தேவையான அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை ஸ்ப்ரே பண்ணி உங்களுக்கு வந்து இதில் ப்ரொடியூஸ் ஆகிருக்கக்கூடிய அந்த ஹீட், ஓவர் ஹீட் இல்லைன்னா வந்து அப்நார்மலான ஏதாச்சும் ஃபயர் இருக்க மாதிரியான அறிகுறியை இதுவே வந்து சப்ரஸ் பண்ணி விட்ரும். அதுதான் வந்து fire detection and suppressing system அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியில் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துருக்காங்க. 42 + 1 டிரைவருக்கு 43 சீட்டு கொண்ட ஒரு வண்டி தான் இது. இப்போ நான் இந்த உள்ளே வந்தேன் அப்படின்னா இதுதான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய சீட்ஸ் இல்லையா. இதில் வந்து நான் உட்காரேன் அப்படின்னா எனக்கு லெக் ரூம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது அது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சீட்டுக்கு அடியில் பார்த்திங்க அப்படின்னா பேக் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வந்து இருக்குது, ட்ரே வந்து இருக்குது. அது போக பேக்கை வந்து மேலே இந்த ட்ரேலையும் வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்க முடியும். அதே மாதிரி மேலேயும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த ஃபயர் சப்ரஸிங் சிஸ்டம் அது கம்ப்ளீட்டாக அந்த டியூபிங்ஸ் வந்து ரன் ஆகிறது இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அது போக இதில் வந்து மியூசிக் சிஸ்டம் வந்து நம்ம இன்கேஸ் வந்து போட்டோம் அப்படின்னா அதில் ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து இருக்குது. மேலே ரூஃபில் வந்து எல்இடியில் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபயர் டிடெக்ஷன் ஆச்சு அப்படின்னா அலாரம் கொடுக்கறதுக்கு அங்கங்கே வந்து உங்களுக்கு அந்த சைரனும் வந்து இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கிளாஸுமே கூட எமர்ஜென்சி எக்ஸிட் கிளாஸ் தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹேமர் வந்து கொடுத்துருப்பாங்க. கிளாஸை பிரேக் பண்ணி வெளியே எக்ஸிட் ஆகணும் அப்படின்னா ஆயிக்கலாம். அது போக பின்னாடி வந்து இந்த லாஸ்ட் ரோவில் மட்டும் 3 3 பேர் வந்து உட்கார்ற மாதிரி சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேசிங் வந்து இதில் இருக்குது. எமர்ஜென்சி எக்ஸிட் ஆகணும் அப்படின்னா அதுக்கான ஸ்பேசிங் வந்து இதில் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த சீட்டை வந்து முன்னாடி தள்ளி வந்து போட்டிருக்காங்க. இந்த கீழே இங்கேயும் வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 4 இடத்துல வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ன்றது இருக்குது. ஓகே தான். ஸோ இதுதான் வந்து இந்த பஸ்ஸு. ஸோ இது கொடுக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நம்ம டீசல் வண்டி கொடுக்குறத விட கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் கிட்ட வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி வந்து கிளைம் பண்ணுறாங்க. இவங்க கம்பெனி சைடு கேட்கும்போது ஒரு 7.5 8 வரைக்கும் கூட சொல்கிறாங்க. சிஎன்ஜியில் வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் டிரைவரோட ரைடிங்கு, அது போக உள்ளே வந்து எவ்வளோ குழந்தைங்களை வந்து ஏற்றுறோம், அதுக்கு மேலே வந்து எவ்வளோ ஏற்றுறோம் அப்படின்றத பொறுத்தலாம் அது வேரி ஆகும். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத உங்களுக்கு நான் கீழே வந்து ஆட் பண்ணுறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து எமர்ஜென்சி சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சேஃப்டி டைமில் அது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து அமைக்கிக்கலாம். அது ஃப்யூச்சரில் கண்ட்ரோல் ரூமுக்கு டேரெக்டாக வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி கூட ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எமர்ஜென்சி சுவிட்ச் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இந்த S7 அப்படின்ற இந்த ஸ்டாஃப் பஸ்ஸு. இதை வந்து உங்களுக்கு ஸ்கூல் பஸ்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஸ்டாஃப் பஸ்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், கம்பெனி பஸ்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸாக வந்து யூஸ் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் பர்மிட் இல்லை அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இதே மாதிரி ஏதாச்சும் டூரிஸ்ட் பஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியும் கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்காக நான் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் வந்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாபு சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.